யோசியா ராஜா ஒரு உண்மையான ராஜாவின் கதை. முன்னொரு காலத்தில் யூத தேசத்தில் யோசியா என்ற ஒரு இளம் ராஜா இருந்தார். அவருக்கு வெறும் எட்டு வயதே ஆகியிருந்தாலும் அவருடைய இதயம் தேவனை நோக்கியே இருந்தது. யோசியாவின் தாத்தாவும் அப்பாவும் தேவனை விட்டு விலகி விக்கிரகங்களை வணங்கி மக்களை தவறான வழியில் நடத்தினார்கள். ஆனால் யோசியா அப்படி இருக்க விரும்பல. யோசியா ஆட்சிக்கு வந்த புதிதில் தேசமெங்கும் விக்கிரக ஆராதனை தலைவிரித்தாடியது. எங்கும் கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள் நடந்தன. ஆனால் யோசியா தன்னுடைய சிறு வயதிலேயே கர்த்தரை தேட ஆரம்பித்தார். அவருக்கு பதினாறு வயதாக இருக்கும்போது அவருடைய முன்னோர்கள் செய்த தவறுகளை உணர்ந்து தேவனுடைய வழிகளில் நடக்க தீர்மானித்தார்.
This is the will of the Lord.
யோசியாவுக்கு இருபது வயதான போது அவர் தேசத்தை சுத்திகரிக்கும் பெரிய வேலையை தொடங்கினார்.
These false gods will stand no more.
our விக்கிரகங்களையும் பலிபீடங்களையும் இடித்து தள்ளினார். பாலுக்கு பலிபீடங்களை எரித்தார். விக்கிரக ஆராதனை செய்தவர்களின் எலும்புகளை அவர்களின் பலிபீடங்களின் மேல் சுட்டெரித்தார். இது ஒரு பெரிய கடினமான காரியம். ஆனால் யோசியா உறுதியுடன் அதை செய்தார். தேசத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் கர்த்தருக்கு விரோதமான எல்லாவற்றையும் அழித்தார்.
This holy place, once a beacon of our faith, now lies in ruins.
யோசியாவுக்கு இருபத்தாறு வயதான போது அவர் தேவனுடைய ஆலயத்தை புதுப்பிக்க முடிவு செய்தார். ஆலயம் பழுதடைந்து பல வருடங்களாக யாரும் அதை கவனிக்காமல் இருந்தார்கள்.
How could we let this happen?
அவர் ஜனங்களிடமிருந்து பணத்தை சேகரித்து வேலைக்காரர்களையும் சிற்பிகளையும் அமர்த்தி ஆலயத்தை சீர் செய்யச் சொன்னார்.
What?
ஆலயத்தை புதுப்பிக்கும் வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஆசாரியனாகிய இல்கியா கர்த்தருடைய நியாயப்பிரமாண புத்தகத்தை கண்டுபிடித்தார்.
What is this I've found? It seems ancient.
பல வருடங்களாக இந்த நியாயப்பிரமாண புத்தகம் தொலைந்து போயிருந்தது.
Shaphan, please read to me from the book of the law that has been found.
இதை கேட்ட யோசியா ஆச்சாரியன் சப்பான் மூலமாக அதை படிக்கச் சொன்னார். நியாயப்பிரமாணத்தை கேட்டபோது நியாயப்பிரமாண புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்த வார்த்தைகளை கேட்டபோது யோசியா மிகவும் துக்கம் அடைந்தார்.
Shaphan, please read to me from the book of the law that has been found.
தேசமும் மக்களும் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தார். தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு மனவருத்தப்பட்டு உடனடியாக தேவனுடைய வழிகளுக்கு திரும்ப வேண்டும் என்று தீர்மானித்தார்.
என் வார்த்தைகளைக் கேட்டு ஆசாரியர்களிடமும் பெரியவர்களிடமும் செல்லுங்கள்.
அவர் ஆசாரியர்களையும் பெரியவர்களையும் தீர்க்கதரிசினியையும் அனுப்பி தேவனுடைய சித்தத்தை கேட்கச் சொன்னார்.
இதோ ஒரு முக்கியமான செய்தி.
ஹுல்தா என்ற தீர்க்கதரிசினி தேவன் தேசத்திற்கு அழிவை தருவார் என்று சொல்லியிருந்தார்.
Say them. Thus says the Lord, the God of Israel.
ஆனால் யோசியா மனத்தாழ்மையுடன் தேவனை தேடி அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்ததினால்
Tell the man who sent you to me, thus says the Lord. I
Today, we renew our sacred promise before God.
யோசியா உயிருடன் இருக்கும் வரைக்கும் அந்த தீங்கு வராது என்றும் சொல்லியிருந்தார்.
Do you all agree to this covenant?
யோசியா உடனே எல்லா மக்களையும் கூட்டி ஆலயத்திற்கு முன்பாக கர்த்தரோடு ஒரு உடன்படிக்கை செய்தார்.
ஆம், நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அவர் தேவனுடைய வழிகளில் நடக்கவும் அவருடைய கட்டளைகளையும் சாட்சிகளையும் நியாயங்களையும் தன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் கைக்கொள்ளவும் உறுதி கொண்டார்.
Today, we renew our sacred promise before God.
மக்களும் இந்த உடன்படிக்கைக்கு சம்மதித்தார்கள்.
Do you all agree to this covenant?
யோசியா இஸ்ரவேலில் இருந்த அருவருப்பான எல்லாவற்றையும் அகற்றினார்.
Onward, with hope in our hearts, for a new beginning awaits us.
ஜனங்கள் அனைவரும் தங்கள் முன்னோர்களின் தவறான வழிகளில் இருந்து விலகி கர்த்தரை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்று வழிநடத்தினார். யோசியா கர்த்தருக்கு ஒரு பெரிய பஸ்கா பண்டிகையை ஆசரித்தார். இஸ்ரவேலில் நீதிபதிகள் ஆட்சி